மொபைல் பார்த்திங்கன்னா ரொம்ப ஸ்லோவாக இருக்குது, அப்புறம் வந்து விளம்பரம் வந்து வந்து டார்ச்சர் பண்ணுது அப்படிங்கிறவங்களுக்கு தான் இந்த வீடியோ. இதில் பார்த்திங்கன்னா ஆப் வந்து நிறைய வந்து இன்ஸ்டால் ஆகிட்டே இருக்கும் ஆட்டோமேட்டிக்காக. அப்புறம் வந்து மொபைல் வந்து யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஸ்லோவாக இருக்கும். நம்ம ஏதாவது ஒரு யூஸ் பண்ணிகிட்டே இருக்கோம் அப்படின்னாலே ஒரு ஆப்புக்குள்ளே போகாமலே நம்மளுக்கு விளம்பரம் வந்து வந்து டார்ச்சர் பண்ணிகிட்ருக்கோம். அந்த மாதிரி விட்ட ப்ராப்ளம் இருக்குது உங்களுக்கு. பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வந்து ஹார்ட் ரீசெட் பண்ணணும், அப்போ தான் போகும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி உங்கள் டேட்டாலாம் அழியாமல் நம்ம வந்து எடுக்கலாம். அப்புறம் வந்து சாஃப்ட்வேர் போடணுன்னே சொல்லுவாங்க. சாஃப்ட்வேர் போடாமலேயும் ஒரு அஞ்சு நிமிஷத்தில் வந்து இந்த மாதிரி விளம்பரம் வர்றதை வந்து தடுக்கலாம். அதுக்காக நாங்கள் நம்ம வந்து எப்படி என்ன பண்ணோம் அப்படின்னா, முதல்ல நெட்டை ஆன் பண்ணி இந்த மாதிரி விளம்பரம் வர வர வெயிட் பண்ணுங்கள். விளம்பரத்தில் பார்த்திங்கன்னா சிலவங்களுக்கு ஒரு விளம்பரம் இல்லைனா ரெண்டு விளம்பரம் அந்த மாதிரி வந்துகிட்டே இருக்கும். சிலவங்களுக்கு பார்த்திங்கன்னா கட் பண்ண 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 வந்துக்கிட்டே இருக்கும். வந்து நம்ம யூஸ் பண்ணுறதுக்கே கடுப்பாக இருக்கிற மாதிரி வந்துகிட்டே இருக்கும். அஞ்சு பத்து விளம்பரம்னு வரிசையாக வந்துகிட்டே இருக்கும். நம்ம ஒரு ஆப்புமே தொட முடியாது. இந்த மொபைலை பாருங்கள், எவ்வளோ பாருங்கள், லைட்டாக தொட்ட உடனே மறுபடியும் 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 விளம்பரம் வந்துகிட்டே இருக்குது. இதனாலே பார்த்திங்கன்னா பின்னாடி இருக்க பேட்ரி வந்து ஹீட் ஆகிட்டே இருக்கும். அதிகப்படியான விளம்பரம் வந்து வந்துகிட்டே இருக்கும். நம்மளும் யூஸ் பண்ணிகிட்டே இருக்கனால பேட்ரி வந்து உப்பி போயிட்டே இருக்குது. விளம்பரம் பார்த்துட்டு இருக்கும்போது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சென்டர் பட்டனை வந்து கிளிக் பண்ணிடுங்க. மினிமைஸ் பண்ணுறது மினிமைஸ் பண்ணிவிட்டு இதோட எண்டில் இருக்கக்கூடிய மூணு பட்டனில் இருக்கும்ல, அதில் வந்து ரீசெண்ட் பட்டனை வந்து கிளிக் பண்ணிவிடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இதில் சைடில் வந்து ஒரு ஆப்பு, என்ன ஆப்புனாலும் இருக்கலாம். இதில் வந்து பிட்ஸு க்ளீன்னு சொல்லி வந்திருக்கு. உங்களுக்கு டவுன்லோடு அப்படி இப்படி ஏதாவது ஒரு ஆப் இருந்தால் வர அந்த ஆப்பை வந்து நோட் பண்ணிடுங்க. அந்த ஆப்பை தான் நம்ம வந்து அன்இன்ஸ்டால் பண்ணணும். இப்போ நம்ம இதை நோட் பண்ணியாச்சு. இப்போ வந்து செட்டிங்கில் போகிறோம். ஒவ்வொரு மாடலுக்கும் வித்தியாசம் வரும். இதில் வந்து ஆப்ஸ் அண்ட் நோட்டிஃபிகேஷன் இருக்கும். அந்த ஆப்ஸை வந்து கிளிக் பண்ணிவிடுங்க. இதில் உங்களுக்கு என்ன ஆப் அதில் காமிச்சதோ அந்த ஆப்பை வந்து இதில் வந்து வரும். அதை வந்து அன்இன்ஸ்டால் பண்ணிடணும். எனக்கு வந்து பிட்ஸ் க்ளீன் வந்ததில்லை, அதனால் நான் வந்து இதை வந்து அன்இன்ஸ்டால் பண்ண போகிறேன். நீங்களும் தேவையில்லாத ஆப் நிறைய இருந்துச்சு அப்படின்னா அவ்வளோத்தையும் வந்து அன்இன்ஸ்டால் பண்ணினாலே போதும். சிலவங்களுக்கு பார்த்திங்கன்னா வெறும் டவுன்லோட்னே கொடுத்து வச்சுருப்பாங்க. அதனால் நிறைய பேர் கண்டுபிடிக்க முடியாத மாதிரி இருக்கும். அப்படின்னா செட்டிங்கில் போய் டவுன்லோட்னு இருக்கும், அதை வந்து அன்இன்ஸ்டால் பண்ணி விட்ருங்க. இப்போ வந்து இதை வந்து நம்ம அன்இன்ஸ்டால் பண்ணியாச்சு. இப்போ வந்து ஒரு விளம்பரம் வராது. இனிமேல் தேவையில்லாத ஆப்பெல்லாம் அன்இன்ஸ்டால் பண்ணி விட்டுடலாம். பேட்ரி உப்பி போயிட்டு அப்படின்னா கண்டிப்பாக வந்து பேட்ரி வந்து மாற்றிடுங்க. இல்லைனா பேட்ரி உப்பி போய் ஃப்ரண்டில் உள்ள டிஸ்பிளே எல்லாம் உடஞ்சி போயிடும். இன்றைக்கி தான் இந்த மாதிரி ப்ராப்ளம் வருது அப்படின்னா உடனே வந்து இந்த மாதிரி பண்ணிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸு யாருக்காவது இந்த மாதிரி வந்துட்டு இருக்குது அப்படின்னா அவங்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கும் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதே மாதிரி பயனுள்ள வீடியோக்களை பார்க்கணும் அப்படின்னா மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்கள்.